மல்லிகைப்பூவையும் ரோஜா பூவையும் கலந்து கட்டுற மாதிரி நாங்கள் கனவுல பார்த்தோம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மல்லிகைப்பூவை கனவுல பார்த்தாலே வீட்டில் ஏதாவது ஒரு சுப காரியங்கள் நடக்கும். இப்போ நீங்கள் யாராவது வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா அந்த வேலை வந்து உடனடியாக கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் திருமணமாகாத குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் வந்து சீக்கிரமாக வரும்னு சொல்லுவாங்க. பண வரவுகளும் அதிகமாக இருக்கும். திடீர் பண வரவு இருக்கும், திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் இந்த கனவு பார்த்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் இந்த கனவு வந்து அதிர்ஷ்டம் தரும் கனவாகும். இந்த கனவுலையே நம்ம பார்க்குற மல்லிகைப்பூ வந்து ஃப்ரெஷ்ஷான மல்லிகைப்பூ கட்டுற மாதிரி கனவுல பார்த்தோம்னா இந்த சுபகாரியங்கள் எல்லாம் சீக்கிரமாக நடக்கும். ரொம்ப நல்ல கனவு. இதே இது நம்ம பார்த்த கனவுல கட்டுற மல்லிகைப்பூ இருக்கு இல்லையா, அது வாடிப்போன மல்லிகைப்பூவை கட்டுற மாதிரியோ இல்லை அவங்க மடியில் வந்து நிறைய வாடிப்போன மல்லிகைப்பூ இருக்கிற மாதிரியோ கனவுல பார்த்தோம்னா அது நமக்கு வரக்கூடிய நஷ்டத்தை உணர்த்தக்கூடிய கனவாக இருக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம்.